அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐயனார். 2024 தேர்தலில் ராகுல் காந்தி மிகச்சிறந்த ஒரு எதிர்க்கட்சி தலைவராகும் அந்தஸ்து என்பது வந்திருக்கு. ராகுல் காந்தி காந்தி குடும்பத்திலிருந்து வந்துட்டார், காங்கிரசினுடைய ஆதரவை பெற்றுவிட்டார், இல்லை அதனுடைய வழித்தோன்றலாக இல்லை வாரிசு அரசியலை செய்து கொண்டுதான் ராகுல் காந்தி அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இப்போ ஆக போறார் அப்படின்றவர்களுக்கெல்லாம் மிக முக்கியமான பதில் சொல்ல வேண்டிய கடமை இருக்கு. ஏன் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, ராகுல் காந்தியினுடைய பிறப்பு என்பது வெள்ளி கரண்டியை பிடிச்சிட்டு பிறந்தா கூட அவர் பட்ட அவமானங்கள் என்பதும் அவர் கடந்து வந்த பாதை என்பதும் மிக முக்கியமானதாக இந்த 2024 அரசியல் என்பது நமக்கு அப்பட்டமாக வெளிக்காட்டியிருக்கு. ஏன்னா நான் ஏன் 2024 அப்படின்ட்டு மெயினாக சொல்கிறேன், அதற்கான காரணம் என்னன்னா, 2019 அவர் செய்த அரசியல் வேறு, 2014 அவர் இருந்த நிலை வேறு. அதையெல்லாம் கடந்து இப்போ அவர் எப்படி ஒரு மெருகேற்றப்பட்ட தலைவராக உருவெடுத்துள்ளார். இன்னும் சொல்லணும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, அவர் கட்சிக்கு எதிரான ஒரு நிலைப்பாடு கொண்டவராக ராகுல் காந்தி அவர்கள் உருவாகியுள்ளார் அப்படின்ட்டு சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கு. ஏன்னா காங்கிரஸ் ஒரு காலகட்டத்தில் என்னவாக இருந்தது, இப்போ அது தன்னை எவ்வாறு தகவமைத்துக் கொண்டது, அதில் ராகுல் காந்தியினுடைய முக்கிய பங்கு என்ன அப்படின்றதெல்லாம் தான் இந்த அரசியல் நமக்கு உணர்த்தியிருக்கு. அதாவது வெள்ளிக்கரண்டியோட பிறந்தாரு இல்லை வாரிசு அரசியல் அப்படின்ட்டு மோடி அவர்கள் சொல்லி கொண்டிருக்கிறார்களே, அந்த ராகுல் காந்தி தான் மக்களிடையே நேரடியாக சென்று களத்தில் போராடியவராக இருந்து கொண்டிருக்கிறார். அவர் எந்த ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுக்கும் இந்த தடவை அதிகப்படியான பேட்டிகளை கொடுக்கல அப்படின்றது ரொம்ப முக்கியம். வரலாறு காணாத அளவில் மோடி அவர்கள் தான் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுக்கு பேட்டிகளாக கொடுத்துட்டு இருந்தார். ஆனால் இந்த பக்கம் ராகுல் அவர்கள் அதெல்லாம் செய்யவே இல்லை. ராகுல் அவருடைய பிரச்சாரம் என்னவா இருந்துச்சு அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, நேரடியாக மக்களினுடைய பிரச்சனைகளை கேட்டறிவது தான். குறிப்பாக அவருக்கு பயன்பட்டது யாத்திரை, பாரத் ஜோடோ யாத்திரை, பாரத் நியாய யாத்திரை. இப்போ இங்கே கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரைக்கும், இந்த பக்கம் மணிப்பூர்லேருந்து இப்படி. அப்போ இந்த யாத்திரைகளின் மூலயமாக அவர் தன்னை 2019 எப்படி வெளிக்காட்டிக்கிட்டாரோ அதிலிருந்து மாறுபட்டார். 2019 பாஜகவினுடைய வலையில் காங்கிரஸ் விழுந்தது அப்படின்றது ரொம்ப முக்கியம். பாஜக என்ன சொல்லிச்சுன்னா, இந்துத்துவாவை எப்பயும் அவங்க பரப்புற மாதிரி பரப்பிட்டு இருந்தாங்க. அப்ப ராகுல் காந்தியை தன்னை ஒரு பிராமணர் அப்படின்ட்டு முன்னிறுத்திக்க சொல்லிச்சு. ராகுல் காந்தி அதை செஞ்சார். ஏன்னா இங்க இருக்கக்கூடிய பெரும்பான்மை மக்கள் இந்து அப்படின்ற ஒரு அடையாளத்தோடு இருந்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப அதன் காரணமா தான் பிராமணர் அப்படின்ட்டு சொல்வதின் மூலயமாகவும், இல்ல பெரும்பான்மை மக்களினுடைய மதத்தை சார்ந்தவனாக நானும் இருக்கின்றேன் அப்படின்ட்டு சொல்வதன் மூலயமாகவும் வாக்கு பெற முடியும் அப்படின்ட்டு காங்கிரஸ் நினைச்சது. ஆனா அந்த தோல்வி, அந்த ஒரு பார்வை என்பது, அந்த ஒரு விஷன் அப்படியே காங்கிரஸை படுகுழியில தள்ளிச்சு, 50 சீட்டு அப்படின்ற அளவுக்கு. அப்ப இப்போ அது எப்படி இரட்டிப்பாச்சு, அதனுடைய வளர்ச்சி வேகம் இந்த தடவை என்ன அப்படின்ட்டு கேட்டால், இந்த தடவை பாஜகவினுடைய இல்லை பாஜக விரித்த வலையில் காங்கிரஸ் விழவில்லை. மாறா எதையெல்லாம் மோடி அவர்கள் டார்கெட் பண்ணாரோ, அவரு 2019 இந்துக்கள் எல்லாம் ஒன்று திரள வேண்டும், இந்துக்களை நான் காப்பாற்றுற மோடி சொல்லும்போது, இவங்க 2019 என்ன எடுத்தாங்க அப்படின்னு பார்த்தோன்னா சாஃப்ட் இந்துத்துவ கையில் எடுத்தாங்க. ஓகே, நாங்களும் இந்துக்கள் தான், நாங்களும் வந்து காப்பாற்றுறோம், நானும் பிராமணர் தான் அப்படின்ட்டு அது கை கொடுக்கல. ஆனால் இந்துக்கள் இந்துக்கள் அப்படின்ட்டு சொல்லும்பொழுது ராகுல் காந்தி ஆப்போசிட்ல போறார். இந்துக்கள் இந்துக்கள் அப்படின்ட்டு மோடி அவர்கள் சொல்லி கொண்டிருக்கிறார்களே, இங்க இருக்கக்கூடிய இடஒதுக்கீடை பத்தி மோடி அவர்களுடைய நிலைமை என்ன? ஏன் இன்னை வரைக்கும் அவர் வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கல? இப்ப நான் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கிறேன், எடுத்து உங்களுக்கான எண்ணிக்கையின் அடிப்படையில் நான் இன்னும் உயர்த்துறேன், 50 அப்படின்ட்டு இருக்கா, 50எல்லாம் தாண்டி, அதாவது தமிழ்நாட்டில் மட்டும்தான் 69% இடஒதுக்கீடு என்பது இருந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் ஒன்றியத்தில் மத்திய பணியிடங்களில் போனீங்கன்னா 50% இடஒதுக்கீடு தான். அப்போ அதனையெல்லாம் தாண்டி நான் அதிகப்படியாக அதை உயர்த்துறேன் அப்படின்ட்டு ராகுல் காந்தி சொல்கிறார். அது ஓபிசி மக்களுக்காக இருக்கட்டும், இல்லை பழங்குடியின மக்களுக்காக இருக்கட்டும், இல்லை ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக இருக்கட்டும், அது யாருக்கா வேணாலும் இருக்கட்டும் அப்படின்ட்டு அவருடைய தாக்குதல் என்பது மோடிக்கு ஆப்போசிட்டாக போகுது. ஐயோ மோடி இப்படி சொல்லிட்டாரே, நானும் இப்படி பண்ணணும் அப்படின்ட்டு அவர் சொல்லலை, நீங்கள் இப்படி பண்ணுறீங்களா, அதில் தப்பு இருக்குது அப்படின்ட்டு சொல்லி அவர் கண்டுபிடிக்கிறார். அதனுடைய ஒரு வெளிப்பாடாக தான் அமைச்சரவையினுடைய செயலாளர்கள்ல 100 பேர் இருக்காங்கன்னா அதுல 97 பேர் யாரா இருக்கா? உயர் சாதியை சேர்ந்தவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள், நீங்கள் சொல்லக்கூடிய பிராமணர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். மீதி 3% பேர் தான் ஓபிசி மக்களாகவும் ஒடுக்கப்பட்ட மக்களாகவும் இங்க இருக்கக்கூடிய பழங்குடியின மக்களாகவும் இருந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்ற அதிரடியான ஆக்ஷன்ல ராகுல் காந்தி அவர்கள் இறங்குறார். அப்ப தலித் மக்களினுடைய வாக்குகளை இழந்த காங்கிரஸ் இப்ப அதே தலித் மக்களினுடைய வாக்குகளை பெறுது. குறிப்பா சொல்லணும் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, உத்தரப்பிரதேசத்துல CSDS அப்படின்ற அமைப்பு ஒரு கருத்து கணிப்பு நடத்துறாங்க. அந்த கருத்து கணிப்புல யார் பிரதமராக வேண்டும் அப்படின்ற ஒரு இதுல 36% பேர் ராகுல் காந்தியை முன்னிறுத்துகிறார்கள் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அதாவது எந்த கட்சிக்கு தாங்கள் வாக்களிக்க மாட்டோம் அப்படின்ட்டு சொன்ன தலித் மக்கள் அதே கட்சியை நம்புகிறார்கள் என்றால் அது ராகுல் காந்தியினுடைய மீள் எழுச்சி. இங்க இருக்கக்கூடிய அடிப்படை உழைக்கக்கூடிய சாமானிய அன்றாட தொழிலாளர்களிடம் அவர் போயிட்டு நட்பு வைத்துக் கொள்கிறார், அவரோட பிரச்சனையை கேட்கிறார். இன்னும் சொல்லணும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, அங்க அதாவது ஒரு சிகை அலங்காரம் செய்யக்கூடிய கடைக்கு வாடிக்கையாளராக போறார். மோடி அவர் போக முடியுமா? மோடி அவர் போவாரா? கால் எடுத்து வச்சு வைப்பாரா? அப்படின்றதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா படுகிறது. இதையெல்லாம் தாண்டி அவர் முன்னெடுத்தது அதானி அம்பானியினுடைய விஷயம். நீங்க யாருக்கு சொந்தக்காரங்க அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா அதானி அம்பானிக்கு. நான் அப்படி கிடையாது, நான் என்னுடைய மக்களுக்கு சொந்தக்காரங்க, நான் அந்த மக்களுக்காக போராடி கொண்டிருக்கிறேன். நீங்க பல லட்சம் கோடி அதானிக்கு அம்பானிக்கு தள்ளுபடி பண்றீங்க, ஆனா இங்க இருக்கக்கூடிய ஏழை விவசாயிகளுடைய கடன்களை நீங்க ஏன் தள்ளுபடி செய்யவில்லை அப்படின்றத அவருடைய மிக முக்கியமான ஒரு கேள்வி. ஏன் இங்க இருக்கக்கூடிய கல்வி கடனை நீங்க ரத்து செய்யலை அப்படின்றதெல்லாம் கேள்வி. ஆனா நீங்க பொருளாதாரத்தை உயர்த்துறேன், பொருளாதாரத்தை மேம்படுத்துறேன், இந்தியாவை வல்லரசாக்குறேன் அப்படின்ற பேர்ல இங்க இருக்கக்கூடிய மிக முக்கியமான தொழிலதிபர்களுக்கு நீங்கள் கடன்களை தள்ளுபடி செய்கிறீங்களே, இதெல்லாம் யாருடைய காசு அப்படின்னு பார்த்தா எங்களுடைய காசு, எங்களுடைய வரி பணம். இப்போ இந்த வரியை இந்த அரசு எவ்வாறு செலவிட்டது அப்படின்றதுல மிக முக்கியமான கேள்விகளை ராகுல் காந்தி அவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார். இப்போ இப்படி பார்க்க போனோம்னா வாக்கு வங்கி எந்த அளவுக்கு ராகுல் காந்திக்கு ஏறி இருக்கு அப்படின்றது ரொம்ப முக்கியம். ரெண்டு இடத்த அவர் நின்று போட்டி போடுறாரு. ஒன்று ரேபரேலி, இன்னொரு இடம் வயநாடு. இப்போ ரேபரேலியில் 4 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துலையும், இந்த பக்கம் 3.25 லட்சம் 3.5 லட்சம் கிட்ட வாக்குகள் வித்தியாசத்திலையும் வெற்றி பெறும்பொழுது, மோடி அவர்கள் வாரணாசியில் எத்தனை லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறார்? வெறும் 1.5 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில். இப்போ இதுவே அப்பட்டமாக காட்டுதில்லை யார் யாருக்கான தலைவர் அப்படின்றத. இன்னும் சொல்லணும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு தேர்தல் சமயத்தில் ஜூன் 4 அன்னைக்கு ரிசல்ட் வெளியாகும் பொழுது மோடி அவர்கள் பின்னிலையில் உள்ளார் அப்படின்ற ஒரு இது வந்துட்டு இருந்துச்சு. நீங்கள் அது தபால் வாக்குகள் எண்ணக்கூடிய நேரத்தாக இருக்கட்டும், இல்லை முதல் சுற்று போகக்கூடிய நேரத்தில் இருக்கட்டும், மோடி அவர்கள் பின்னடைவை சந்தித்துள்ளார். ஆனால் சொன்னாங்க மோடி அவர்கள் வெற்றி பெற்றார், வாரணாசியில் கூட ஒரு வெற்றி பெறாத அவர் எப்படி வெற்றி பெற்றார். ஆனால் அந்த ஒரு இரக்கம் இருக்குல்ல, அந்த இரக்கம் எப்படி வந்தது? அப்ப அங்க இருக்கக்கூடிய மக்கள் உங்களை எவ்வாறு நம்பிக்கொண்டிருக்கிறார்கள்? நீங்க வாரணாசியில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தை தத்தெடுத்து வளர்த்தி கொண்டிருக்கிறீர்கள். ஆனா அந்த கிராமத்துல இன்னும் குடிசை வீடு இருந்து கொண்டிருக்கிறது. நீங்க முதலமைச்சரவையில என்ன விதமான சட்டத்தை போடுறீங்க அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய குடிசை வீடுகளை எல்லாம் மாற்றி அமைக்க வேண்டும், அதற்காக வந்து இத்தனை லட்சம் கோடி ஒதுக்குறோம் அப்படின்ட்டு சொல்றீங்க, இத்தனாயிரம் கோடி ஒதுக்குறோம் அப்படின்ட்டு. இப்போ இன்னை வரைக்கும் நீங்க தத்தெடுத்த கிராமத்திலே குடிசை வீட்டை மாத்தாம இப்ப 5 ஆண்டுகளா என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? 10 ஆண்டுகளா, 5 ஆண்டுன்னு கூட வச்சுப்போம், என்ன பண்ணினீங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்ப இந்த தலைவர் இங்க இருக்கக்கூடிய மக்களுடைய பிரச்சனைகளை எடுத்து காட்டுறாரு. நீங்க அதானிக்கும் அம்பானிக்கும் தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, இருக்கக்கூடிய மக்களுக்கோ இல்லை வேலை வாய்ப்பின்மையை பத்தியோ இங்க இருக்கக்கூடிய விலைவாசி ஏற்றத்தை பத்தியோ நீங்க பேசவில்லையே, ஏன் பேசல அப்படின்ட்டு கேட்கிறார். அதுதான் ரொம்ப முக்கியம். அப்ப இது எல்லாத்தையும் உள்ளடக்கியவராக ராகுல் காந்தி அவர்கள் மிக முக்கியமான ஒரு தலைவராக உருவெடுத்துள்ளார். அது கட்சி அரசியல் எல்லாம் தாண்டி தான். இப்ப அது எப்படி போகுது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இல்லை காங்கிரஸ் வந்து எப்படி இடதுசாரியினுடைய தலைவராக இருக்கக்கூடியவர் இப்படி இருந்து கொண்டிருக்கிறார் அப்படின்ற ஒரு பேச்சில் போயிட்டு இருக்கு. இன்னும் சொல்லணும் பார்த்தீங்கன்னா, ராகுல் காந்தியை விமர்சித்துக் கொண்டிருக்கிறவர்களும் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ராகுல் காந்தி இப்படி பேசுறது வந்து அச்சமா இருக்கு, அது ராகுல் காந்தி அப்படின்றது இல்லை, அதனை தாண்டி காங்கிரஸ் அப்படின்ற ஒரு போர்வை அவர் மீது இருந்து கொண்டிருக்கிறதுல. அதனால காங்கிரஸ் இப்படி பேசுதுன்னா அது சாத்தியப்படாது, அவங்க வந்த பாருங்க மாத்திடுவாங்க அப்படி இப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்கு. ஆனா அவர் எங்க நாடாளுமன்றத்துக்குள்ளேயே போயிட்டு பேசுறாருல, நாடாளுமன்றத்திற்குள்ள போயிட்டு அதானியினுடைய போட்டோவை வச்சு இங்க இருக்கக்கூடிய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அவரோடு பயணம் செய்த புகைப்படத்தை காட்டுறார். அதன் பின்புதான் ராகுல் காந்தி அவர்கள் தகுதி நீக்கம் செய்யப்படுகிறார். இது எல்லா கருத்தையும் நம்ம வச்சு பார்க்கணும். தகுதி நீக்கம் செய்யப்படுறவர் மட்டுமல்லாத அவரை வீட்டை விட்டே வெளியே அனுப்புறாங்க. இப்போ இந்த அளவிற்கு அவர் என்ன சொல்றாரு, அப்ப எனக்கு மக்கள் இருக்காங்க, நான் மக்கள்கிட்ட பாத்துக்கிறேன், அவர்களுக்காக நான் என்றும் குரல் கொடுப்பேன், நீங்க என்ன சிறையில் தள்ளினாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்றாரு. இப்போ வெள்ளிக்கரண்டியோடு பிறந்தவர் இந்த அளவிற்கு போக வேண்டிய அவசியம் இல்லையே. மோடி மாதிரி வந்து வெறும் வாய்ஜாலங்களை மட்டும் நம்பிக்கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லையே. அதனுடைய பயனாக தான் வயநாட்டில் பல்வேறு இடங்கள்ல ராகுல் காந்தி எந்த போஸ்ட்டை ஒட்டுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசியல் கட்சியில மோடி அவர்கள் வந்து ஒரு நாளைக்கு 3 ட்ரெஸ் மாற்றுவார்ல, அந்த மாதிரிலான ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் கிடையாது. அவருடைய புகைப்படங்கள் எல்லாமே பாரத் ஜோடோ யாத்திரையில் மக்களுடன் பயணிக்கும் பொழுது இந்த தாடியோட அப்படியே இந்த இடத்தெல்லாம் அழுக்கு படிஞ்சு அந்த போட்டோ தான் ஒட்டுறாங்க.
கேரளாவில், பல்வேறு இடங்களில். இன்னும் சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் வந்தது எல்லாமே மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களை தாண்டி மெயின் ஸ்ட்ரீம் மீடியா எந்த அளவுக்கு மோடிக்கு வேலை செஞ்சது அப்படின்றத நம்ம பார்த்தோம். அப்போ அவன் எல்லாம் தாண்டி இங்கே வெறும் ஷார்ட்ஸ் தான். ராகுல் காந்தி அவர்கள் செய்த நடைபயணம், அவர் பேசின பேச்சு, அவர் போயிட்டு ஒரு இடத்த நின்றுட்டு அப்படியே ஒரு மேடை கூட இல்லை, சாரி, ஒரு காரு, அந்த கார் மேலே நின்றுட்டு ஒரு மைக் வச்சுன்னு பேசுகிறார். பேசிட்டு அப்படியே போல அவர் ஒரு பிரச்சாரங்கள் மட்டும் அவர் செய்யல, அவரு கான்வர்சேஷன் வைக்கிறார். நீங்கள் சொல்லுங்க உங்களுடைய பிரச்சனை என்ன அப்படின்னு சொல்லுங்க. கான்வர்சேஷன் ரொம்ப முக்கியம். அதுதான் இந்த இடத்துல 2 வே ப்ராசஸ் நடக்குது, அந்த பக்கம் 1 வே ப்ராசஸ் மட்டும்தான். மோடி அவர்கள் பேசிட்டு அப்படியே கிளம்பிடுவார், திரும்பி கருத்து அதெல்லாம் கிடையவே கிடையாது. அவர் தான் இன்னி வரைக்கும் ப்ரெஸ் மீட்டே வைக்காத ஆள். இப்போ இது ரொம்ப முக்கியம். எப்படி ஒரு தலைவர் உருவாக வேண்டும், எப்படி ஒரு தலைவர் உருவாகி கொண்டிருக்கார், 2019 அவர் எந்த அளவிற்கு மாறுபட்டுள்ளார் அப்படின்றது ரொம்ப முக்கியம். இப்போ அவர் வந்து நம்ம அரசியல் ரீதியாக உயர்த்துறோம், அவர் வந்து புகழ்ந்து பேசுறோம் அப்படின்றதெல்லாம் தாண்டி இப்படி இருந்த மனிதர் தான், இப்படி இருந்த மனிதர் இந்த அளவிற்கு உருவாகிய வேண்டிய தேவை என்ன இருக்கு? அப்போ ஒரு தலைவரை இந்த ஜனநாயகம் தானாக முன்னிறுத்தும் அப்படின்றத நம்ம இதை ஒட்டி பார்க்க வேண்டியுள்ளது. அது நீங்க சொல்லக்கூடிய மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் இல்லை யோகேந்திர யாதவ் போன்றவர்கள்லாம் சொல்ல முன்வந்தார்கள், பாஜக வந்து தோப்பதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ட்டு. ஆனால் அது யாரும் அழுத்தமாக சொல்லலை, பெரும்பான்மை வாங்க முடியாது அப்படின்ட்டு யாருமே அழுத்தமாக சொல்லலை. எல்லா மீடியாக்களும் பாஜகவை ஜெயிக்கும் ஜெயிக்கும் அப்படின்ட்டு சொல்லிட்டு இருந்த நிலையில ஜெயிக்குமா, சரி ஜெயிக்கிட்டோம், நான் என்னுடைய பிரச்சாரத்தை முன்னெடுக்கிறேன், நான் என்னுடைய மக்களுடைய பிரச்சனைகளை சொல்கிறேன், அந்த பிரச்சனைகளே காது கொடுத்து கேட்டால் போதில்லை. இப்போ கூட அவங்க என்ன சொல்கிறாங்க, உடனடியாக ப்ரெஸ் மீட் வைக்கிறாங்கல்ல, தோக்குறாங்க, தோக்கிற டைம் வந்து போச்சு சாயங்காலம், இப்போ உடனடியாக ப்ரெஸ் மீட் வச்சு சொல்கிறாங்கல்ல, நாங்கள் இங்கேருந்து என்ன வேலையை பார்ப்போமோ அதை பார்ப்போம், எங்களுக்கான இப்பொழுது குரல் வந்து கிடச்சிருக்குல்ல, 234 சீட்டு அப்படின்றது சும்மாவா? 50 சீட்டு எதிர்கட்சி அப்படின்ற அந்தஸ்தே இல்லாதானே நீங்கள் வந்து இவர்களை கேலி கிண்டல் செஞ்சீங்க. இப்போ அப்படி செய்ய முடியாதுல்ல, ஏன்னா நீங்களே கூட்டாட்சி தத்துவத்தின் கீழே இருக்கீங்களா. இன்னும் சொல்லணும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா மோடி அவர்கள் இருவரும் ஒரு மதச்சார்பற்ற தலைவர்களிடம் மாட்டிக்கொண்டுள்ளார் அப்படின்றது ஒரு முக்கியம். இப்போ இதனுடைய ரீதியாக ராகுல் காந்தியினுடைய வரவு என்பது 2024 ஒரு அரசியல் மாற்றத்திற்கான ஒரு வரவாக தான் பார்க்க முடிய ஒழிய, அது அரசியலை எல்லாம் தாண்டி ஒரு சித்தாந்தத்தினுடைய இல்லை எந்த ஒரு அதிகார சக்தியையும் எதிர்த்து போராடக்கூடிய ஒரு குரலாக தான் நம்ம பார்க்க முடியும் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் என்னவா இருக்கு அப்படின்றத நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.